வணக்கம். Deiva Sankalpam ராஜா கோவிந்தராஜ். ஒரு குடும்பத்தில் துக்க சம்பவம் நடந்துருச்சு, அதாவது ஒரு மரணம் நடந்துருச்சு அப்படிங்கிறப்ப பதினாறு நாளில் அவங்களுக்கு கருமாதின்ற ஒரு விஷயத்த செய்வாங்க. அடுத்தது முப்பது கழியறதுக்குள்ள வீட்டை சுத்தம் பண்ணிட்டு அந்த வீட்டில் உள்ள பொருட்களை, அதாவது அந்த நபர் பயன்படுத்திய பொருட்களை அப்புறப்படுத்தி விட்டு முப்பது கழிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு வழிபாடுகள் செய்வாங்க. பிறகு அந்த இறந்து போன ஆன்மாவானது ஒரு வருட காலம் அந்த வீட்டிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக குலதெய்வ கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு வருடம் அவங்களுக்கு வருஷ தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு குலதெய்வ கோயிலுக்கு முதல்ல போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது கூட்டு குடும்பமோ தனி குடும்பமோ இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சமயத்தில் சொல்லப்பட்ட நடைமுறைகளும் விதிகளும். அது எல்லாருக்கும் தெரியும். இங்கே ஒரு சூட்சுமமான விஷயம் இருக்குது. அது ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். எனக்கும் சில ஜோதிடர்கள் சொன்னதான் இப்போ சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி இறந்து போனவங்களுக்கு மார்கழி மாதம் மட்டும்தான் சொர்க்கவாசல் கதவு திறக்கப்படும். அது பெருமாளுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதத்தில் சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைணவத்தை நடத்துவாங்க கோவில்களில், உங்களுக்கு தெரியும். இங்கே இறந்த ஆன்மாக்களுக்கு அவங்க செய்த புண்ணிய பலம் இருக்கு இல்லையா, அதற்கு தகுந்தாற் போல ஒரு ஒருத்தருக்கா அந்த கதவுகள் திறக்கப்பட்டு அவங்க அங்கே அழைத்து செல்லப்படுவார்கள். பிறகு ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை அவங்க அந்த வீட்டுக்கு வருவாங்க. அந்த வீட்டுக்கு வர்றப்ப அவங்க பராமரித்து வைத்திருந்த பொருட்களாகட்டும், இல்லை சொத்துக்களாகட்டும், இல்லை அவங்க சேமித்து வைத்த தொழில் உபகரணங்கள் அல்லது தொழிற்சாலைகள், இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடு சந்தோஷமாக ஈடுபட்டிருப்பாங்க இல்லையா அவங்க வாழ்நாளில், இது ரொம்ப முக்கியம்னு சொல்லி அந்த விஷயத்த தன்னுடைய பிள்ளைகளோ இல்லை சகோதரனோ யார் அதை பேணி காத்து நல்லா வச்சுருக்காங்களோ அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். அப்போ அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இதுதான் அந்த முன்னோர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறப்ப அவங்க எல்லாத்தையும் பார்ப்பாங்க, நல்லா வச்சுருக்கோம்னா நம்மள நல்லா வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை மறைமுகமாக வேற சொல்லுவாங்க, தவசம் திதின்னு கொடுங்க, அவங்களுக்கு எள்ளு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் அவங்க சந்தோஷமாக போவாங்கன்னு. அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமானது அவங்க கொடுத்த சொத்துக்களை நல்லா வச்சுக்கிறதும் அவங்க உருவாக்கி கொடுத்த தொழிலையோ வியாபாரத்தையோ நல்லா பார்த்துக்கிறது தான் அவங்கள்ட்ட இருந்து முழு ஆசீர்வாதம் ஒரு நபருக்கு கிடைக்குது அப்படிங்கிற ரகசியம் தான் இது. சரிங்களா? அவ்வளோதான் இந்த விஷயம். இதான் சொல்ல வந்தேன் நான். ஏன்னா ஒருத்தர் இறந்து போயிட்டா அதோட எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு அப்புறமேட்டு சில விஷயங்கள் நம்மளை பின்பற்றுறது, நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து வருது அப்படிங்கிற ஒரு தகவலை இன்னைக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நன்றி. சிவாய்.